கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் பிலிப்பியர் 4:6-7.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது அதுதான். விசுவாசம் இல்லாமல் ஒருவரும் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். நம்ம நினைக்கலாம், நான் தேவனை பிரியப்படுத்தணும், அவரை பிரியப்படுத்துறதுக்கு நான் என்ன செய்யணும் நீங்க கேட்டீங்கன்னா அவரை விசுவாசிக்கிறது தான். ஏனென்றால் இந்த விசுவாசம் தான் தேவனை உங்கள் வாழ்வில் செயல்பட வைக்கும். அவர் விரும்புகிற காரியத்திலேயே மிக முக்கியமான காரியம் அவர் உங்க வாழ்க்கையில செயல்படணும், அவர் உங்களில் செயல்படணும், உங்க சிந்தனைகளை அவர் மாற்றணும். அதன் மூலம்தான் அவர் உங்க வாழ்க்கையை என்ன செய்ய முடியும், மாற்ற முடியும். அந்த விசுவாசம் தான் அவரை செயல்படுத்தக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு நம்ம அவருக்கு இடம் கொடுத்தால் அவர் என்ன வேண்டுமானாலும் நம்ம வாழ்க்கையில என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். அதனாலதான் வசனம் சொல்லுது, விசுவாசம் இல்லாமல் ஒருவரும் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஒன்றுக்கும் கவலைப்படாமல். ஒரு புதிதாக பிறந்த குழந்தை இருக்கு, எதுக்காவது கவலைப்படுமா? ஏன் கவலைப்படாது? கவலைப்பட தெரியாது. கொஞ்சம் வளர்ந்த குழந்தைய எடுத்துக்கோங்களேன், 1 வயசோ 2 வயசோ, அது கவலைப்படுமா? அதுவும் கவலைப்படாது. ஏன்னா அம்மா பார்த்து கொள்வாங்க, அப்பா பார்த்து கொள்வாங்க. இதை போல் தேவன் நாம் அவரை சார்ந்து கொள்ள சொல்லுகிறார். நான் இருக்கிறேன், நான் உன்னை பார்த்து கொள்ளுவேன், நான் உனக்கு சகாயராக இருக்கிறேன், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக நான் விடேன், நான் உனக்கு கேடகமாய் இருக்கிறேன், உனக்கு பலனாய் இருக்கிறேன், என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குகிறேன், நீ திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் நான் உன் கூட இருக்கிறேன்.
நம்ம நினைக்கிறோம் நம்ம நல்லா இருந்தா தேவன் நம்ம கூட இருக்கிறார், நம்ம ஒரு பிரச்சனையில இருக்கும்போது நம்மளை விட்டுட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறோம். இல்லை இல்ல, பிரச்சனைக்கு மத்தியிலையும் அவர் எங்கேயும் போகல, நமக்குள்ளதான் இருக்கிறார். நீங்க அக்கினியில் நடந்தாலும் சரி, கடல் மேல நடந்தாலும் சரி, அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. உங்க வாழ்க்கையில செயல்பட அவர் காத்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்றாரு, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாமல். ஒரு வசனம் போட்டிருக்கு, நம்ம கவலைப்படுகிறதுனால என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு முடிய வளர்த்தியில ஒரு அளவு கூட்ட முடியாது, ஒன்னால ஒண்ணு முடியாது. மிக சிறிய காரியம் முதல் உங்களால செய்ய முடியாமல் இருக்க ஏன் பெரிய காரியத்துக்காக நீங்க கவலைப்படுறீங்க? ஒரு சின்ன விஷயம் கூட நம்மளால என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஒன்றுக்கும் கவலைப்படாமல், அந்த வசனத்தை வாசிங்க.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை, அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஸ்தோத்திரத்தோடே எப்படி நம்ம குறைய தேவன்கிட்ட சொல்றது? எனக்கு வலிக்குதுங்கிறத சொல்லணும். எப்படி சொல்றது? எனக்கு குறைவு இருக்கு, நாளைக்கு ஒரு கடன் பிரச்சனை, நாளைக்கு நான் பதில் சொல்லணும், அதை நான் கொடுக்கணும், ஒரு இக்கட்டுல நம்ம நின்று கொண்டிருக்கிறோம், நான் வெளியில வர்றதுக்கு வழியே கிடையாது, எப்படி நான் ஸ்தோத்திரம் செலுத்துறது? ஸ்தோத்திரங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, நன்றி. எப்படி நான் குறைவுகளுக்கு மத்தியில நான் நன்றி சொல்றது? குறைவுகளுக்கு மத்தியில் நாம் தனியாக இல்லை, நம்மை மீட்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த வல்லமையோடும் விருப்பத்தோடும் பலத்தோடும் நமக்குள்ள என்ன செஞ்சுக்கிட்டு காத்து கொண்டிருக்கிறார். நான் தனியாக இல்லப்பா, என் கூட நீங்க இருக்கிறீங்க. இதை மீட்கக்கூடிய இரட்சகராக நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அவர் கேடகமா இருக்கிறாரா? கேடகத்தோட நோக்கம் என்ன தெரியுமா? யுத்த களத்துல எதிரியோட தாக்குதல் நம்ம மேல படாம நம்மை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு ஆயுதம். நம்முடைய கேடகம் கர்த்தராக இருக்கிறாரா. அவரை தாண்டி எந்த தீங்கு வர முடியும்? எந்த சூழ்நிலை மேற்கொள்ள முடியும்? அதனாலதான் அவர் சொல்றாரு, நீ எதை குறிச்சும் என்ன செய்யாத, கவலைப்படாத. உன் குறைவுகளை, உன் தேவைகளை, உன் வேண்டுதல்களை நீ ஸ்தோத்திரத்தோட சொல்லு. அதுதான் விசுவாசம்.
நான் இப்படி இருக்கிறேனே, என் குறைவுகள் உங்களுக்கு தெரியலையா? நான் படுற கஷ்டம் உங்களுக்கு புரியலையா? இல்லை இல்ல, உங்களை காட்டிலும் அவர் உங்கள் தேவைகளை என்ன செஞ்சிருக்கிறார்? அறிந்திருக்கிறார். உங்களை காட்டிலும் உங்களது சூழ்நிலைகள் அவருக்கு மிக நன்றாக தெரியும். எந்த இக்கட்டுல நின்று கொண்டிருக்கிறீங்கிறது நீங்க வேணா அதிகமா புரியாம இருக்கலாம், அவருக்கு என்ன செய்யும்? தெரியும். அப்படி செய்யும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான அப்படின்னா நம்ம புத்தியால புரிஞ்சு கொள்ளவே முடியாது. பிரச்சனை அப்படியே தான் இருக்கு, சூழ்நிலை அப்படியே தான் இருக்கு. ஆனா தேவ சமாதானம் நம்ம சிந்தனை என்ன செய்யுமா? ஆண்டு கொள்ளும். அதற்கு அப்புறமா தான் பலனை என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். நம்ம பலன் பெற்றுக்கொள்ற விதம் அதுதான். இந்த சமாதானத்துக்குள்ள உங்களை வழி நடத்ததா அவர் ஸ்தோத்திரத்தோடு சொல்ல சொல்றார். நம்ம புலம்பலோடு சொன்னோம்னு சொன்னா இந்த சமாதானம் என்ன செய்யாது? வெளிப்படாது. புலம்பலோடும் கண்ணீரோடும் அழுகையோடும் பயத்தோடும் சொல்லும் போது பிரச்சனை பெருசா தெரியும், தேவன் சிறிதாக தெரிவார். நீங்க அவருடைய வல்லமையோடும் அவருடைய மகிமைப்படுத்தி அவருடைய வசனத்தோடு அவருடைய பராக்கிரமத்தோடு நீங்க அந்த இடத்துல நீங்க ஜீவனை பேசி பாருங்க, நம்ம பிரச்சனை எப்படி தெரியும்? சிறுசா தெரியும். நீங்க ஜீவனை பேச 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 விசுவாசம் உங்களுக்குள் பெருக ஆரம்பிக்கும். நீங்க வாயை திறந்து பேசும்போதுதான் இதை என்ன செய்யும்? பெருகும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்போ நான் பெற்றுக்கொண்டேன்னு நான் விசுவாசிக்கிறது தான் இருதய விசுவாசம். இந்த இருதய விசுவாசம் நன்றி சொல்லும். பிரச்சனைகளுக்கு மத்தியில, குறைவுகளுக்கு மத்தியில, தேவைகளுக்கு மத்தியில அது என்ன சொல்லும்? நன்றி சொல்லும். அடுத்து இந்த முழு இருதய விசுவாசம், பெற்றுக்கொண்டேங்கிற விசுவாசம் வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு செயல். பெற்றுக்கொண்டேன் என்ற விசுவாசம், முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிறது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு செயல். ஒரு பெரிய ரெண்டு தேவ மனிதர்கள், ரெண்டு பேருமே வெற்றிகரமாக தேவனுடைய ஊழியத்தை செய்து முடிச்சவங்க. சுகமாக்கும் ஊழியம், ஹீலிங் மினிஸ்ட்ரி செஞ்சவங்க. 20க்கு மேற்பட்ட மரித்தோரை உயிரோடு எழுப்பின ஒரு வல்லமையுள்ள ஊழியக்காரர்கள். அவங்க கிட்ட ஃபெய்த், விசுவாசம்னா என்னன்னு கேட்கும்போது, ஃபெய்த் is an act. விசுவாசம்னா என்னது? ஒரு செயல். அது வெறுமனே நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்றது இல்லை. விசுவாசம் என்பது ஒரு செயல். இன்னொரு ஊழியக்காரர்கிட்ட விசுவாசம்னா என்னன்னு கேட்கும்போது, விசுவாசம் என்பது தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவது. தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவது, அதுதான் என்னது? விசுவாசம். ஹல்லேலூயா.
Praise the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.